Welcome to Nitheeshs world. Hi சொல்லு. ஹாய். இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்? நம்ம எங்கே இருக்கோம்? எங்கே இருக்கோம் நம்ம?
கன்னியாகுமரி.
கன்னியாகுமரியா? பெரியம்மா வீட்டில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் காலையில் எழுந்து கோயில் பக்கமாக இருக்குது பாருங்கள், அழகாக கோபுர தரிசனம். நம்ம சமையல் கட்டுலேருந்தே நம்ம கோயிலை பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், தெரியுதா என்னன்னு தெரியல, கஷாட் அடிக்குது. காலையிலே எல்லாம் வேலையெல்லாம் ஆயிடுத்து. இனி அடுத்தது வெளியில் எங்கேயாவது போகலாம் அப்படின்ட்டு ரெடி ஆகிட்ருக்கோம். நம்ம என்ன சொல்கிறீங்க, ஒரே பனி அதிகமாக இருக்கிறதுனால போடு. நம்ம நித்திஸ்ரீ தான் அடை செஞ்சுக்கிட்டு இருக்கா பாருங்க. ரொம்ப கூலிங்காக இருக்குங்க, ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப ஜாலியாக இருக்குது. இதெல்லாம் அந்த காலத்து வீடு, நிறைய திங்ஸ்லாம் இருக்குது. நம்ம ஓல்டு மெமரிஸ்லாம் நான் அப்புறம் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். நித்திஸ்ரீ வந்து அடை செய்கிறா பாருங்கள். நித்திஸ்ரீ வந்து இன்னைக்கு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு என்னம்மா செய்ய போகிற? அடை. இன்னும் கொஞ்சம் ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று, இன்னும் கொஞ்சம் ஊற்று, இன்னும் கொஞ்சமாக ஊற்று. அழகாக இன்றைக்கி அடை தோசை பார்த்தீங்கன்னா ஒன்று செஞ்சாச்சு. நல்லா முறுமுறுன்னு தேங்காய் நிறைய வெங்காயம் போட்டு செஞ்சுருக்கு. இன்னைக்கு சூப்பராக அந்த உரப்படை சொல்லுவாங்கள்ல, அது கார அடை, உரப்படை, பருப்பு அடை எல்லாம் நிறைய பேர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக ஊற்றிக்கலாம். அடை எப்பவுமே கொஞ்சம் மொத்தமாக தான் இருக்கும். இதில் நவதானியங்களை நிறைய போட்டிருக்கிறதுனால நல்லா சூப்பராக ஹெல்த்தியான ஒரு அடை. சூப்பராக இருக்குல்ல? உனக்கு பிடிக்குமா? எனக்கு பிடிக்கும். செல்லக்குட்டியோட ப்ரிப்ரேஷன் இன்றைக்கி அவங்க பெரியம்மாவுக்கு செஞ்சு தர போகிறாள்ல. நேற்று தோசை செஞ்சு கொடுத்தா. இன்றைக்கெல்லாம் நாங்கள் தான் ஃபுட்டு சமையல் பண்ணுறது. என்னது இது? ஆ நேற்று கொழக்கட்டை பண்ண. ஆமாம் ஆமாம், கொழக்கட்டை பண்ண. அதை நான் வீடியோ எடுக்கலை. நித்தியஸ்ரீ பண்ணது சூப்பராக கொழக்கட்டை பண்ணான். என்ன என்ன ஊற்றுமா, என்ன ஊற்றுமா? நல்லா சூப்பராக அழகாக சாப்பிட்டுட்டு இன்னைக்கு கொஞ்சம் வெளியில் போகலான்னு பார்க்குறேன். ஏன்னா பக்கத்தில் ஒரு அருவி ஃபால்ஸ் இருக்குது, போகலாமா? ஆட்டோவில் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு இருக்கும். முடிஞ்சால் நான் வீடியோ எடுக்கிறேன். அப்படி குளிக்கணுமா? சரி சரி. இன்னும் ஒரு 2 நாள், அதுக்கப்புறம் எல்லாம் கிளம்பிட வேண்டியதான் அவங்கவுங்க ஊருக்கு. திருப்பி போடு, திருப்பி போடு. ப்ரோட்டீன் ரிச் அடை தோசை இன்னைக்கு. அவ்வளோதான். சூப்பர் சூப்பராக அடையை திருப்பியாச்சுல்ல. இப்போ என்ன கொஞ்சம் ஊற்று. சரி, பொறுமையாக ஊற்று.
போதும் கொஞ்சம். அது நான்ஸ்டிக் கல். அடைக்க வந்து இரும்பு கல் தான் நல்லாயிருக்கும். அப்போ தான் வெந்து நல்லா வரும். இது நான்ஸ்டிக்குங்கிறதுனால ஒரு மாதிரி தீஞ்சு போகிற மாதிரி இருக்குது. ஆனால் நல்லா கிறிஸ்பியாக தான் இருக்குது. மொறு மொறு நல்லா வருது. பசிக்குதாடா? இதை சாப்பிடலாம் என்ன? இன்னைக்கு நம்ம செல்ல குட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக உரப்படையும், அதாவது ஹெல்த் இது அடை தோசை, ஹெல்த் அடை தோசை வெயிட் லாஸ்க்காக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெங்காய சட்னி இல்லை. நித்யா அங்கே பாரு, உனக்கு இன்னைக்கு என்ன காலையில் சாப்பாடு? அடை. என்ன சட்னி? இதில் வந்து நிறையா பருப்பெல்லாம் சேர்த்துருக்கு ப்ரோட்டீனுக்காக. ஃபஸ்ட்டு இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனி முடிஞ்ச அளவுக்கு நான் வெயிட் லாஸ் ரெசிபிஸ்லாம் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு இது சாப்பிட்டோன்னா நமக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், கொஞ்சம் நேரம் பசி எடுக்காது. அதனால் இது காய்கறி நிறைய போட்டு கூட்டும் சாப்பிட்லாம், இல்லை வெங்காய சட்னி சேர்த்துக்கலாம், தேங்காய் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துக்கிட்டா வந்து இன்னும் நல்லது உடம்புக்கு, அதனால் வெல்லம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ரெண்டு குட்டீஸ்க்கும் சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் இல்லை. சின்ன குட்டியாக வந்தாச்சு இல்லை. இன்றைக்கி 3 பேருக்கும் சூப்பரான அடை தோசை சாப்பிட்டுட்டு ஜாலியாக இன்றைக்கி நாங்கள் வெளியில் போக போகிறோம். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.
Thank you for watching.
Thank you for வாட்சிங். தம்பி கொஞ்சமாக கொடு. இந்தா தம்பி கொஞ்சம் கொடு. சாப்பிடு, எப்படி இருக்கு சொல்லு. மென்று சாப்பிடு. உப்பு காரம்லாம் திட்டமாக இருக்கா?
ஓகே.
உனக்கு வேணுமா? அவன் காரம் சாப்பிட மாட்டான். சாப்பிடுவியா? ஆ சரி கொடு தம்பி கொடு. சூப்பர், நல்லா இருக்கா? சரி ஓகே. இதோட நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நாங்கள் வெளியில் போகிறோம் சுற்றிட்டு. சட்னி வேணாம் தம்பிக்கு, உரைக்கும். நாங்கள் ஜாலியாக சுற்றிட்டு முடிஞ்ச அளவுக்கு வீடியோ, ஏன்னா அது ஃபால்ஸு குளிக்கிற மாதிரி இருக்கா என்னன்னு தெரியல. அப்படி குளிக்கிற மாதிரி இருந்தால் சூப்பராக அழகாக வீடியோ எடுத்துகிட்டு வரேன். சரியா? நம்ம எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.
Thank you for watching.
வாட்சிங் வணக்கம். சரி சரி ஓகே. குட்டீஸ் கூட ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா நம்ம நித்தியஸ்ரீ. இன்னும் 2-3 நாள் தான், அப்புறம் ஊருக்கு போயிட்டேன்னா பசங்க கூட விளையாடுறதெல்லாம் மிஸ் பண்ணுவா. சரி பார்ப்போம், நெக்ஸ்ட் வீடியோ லீவில் தான் மீட் பண்ண முடியும்.
நானும் நித்யாக்கா கிட்ட ஃப்ரெண்டா இருப்பேன்.
ஆ சரி.
ஆனா நீங்க என்ன யூ பண்ணுங்க.
சரி ஓகே. பாய் பாய்.
பாய் பாய்.